தமிழ்வேள் பி டி ராஜன் வாழ்வே வரலாறு நூல் வெளியீட்டு விழா சென்னையில் நேற்று மாலை நடந்தது. இந்த விழாவின் முதல்வர் ஸ்டாலின், அமைச்சர் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன், அமைச்சர் துரைமுருகன் உள்பட முக்கிய தலைவர்கள் பங்கேற்றனர். இந்த விழாவில் முதல்வர் ஸ்டாலின் பேசுகையில், அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனை பொறுத்தவரை அறிவார்ந்த, வலிமையான வாதங்களை வைக்கக்கூடியவர். நான் அவருக்கு கூற விரும்புவது, இந்த சொல்லாற்றல் அவருக்கு பலம். அவரது சொல்லாற்றல் அவருக்கு பலமானதாக மட்டுமே இருக்க வேண்டும். பலவீனமாக மாறிவிடக்கூடாது. இதை ஏன் சொல்கிறேன் என அவருக்கு தெரியும். நமது எதிரிகள் வெறும் வாயை மெல்லக்கூடிய வினோத ஆற்றலை பெற்றிருக்கிறார்கள். அவர்களின் அவதூறுகளுக்கு உங்களது சொல்லாற்றல் அவர்களுக்கு அவலாக மாறிவிடக்கூடாது. இதனை கழகத் தலைவராக மட்டுமல்ல, உங்கள் மீது உள்ள அக்கறையில் அறிவுரை வழங்க கடமைப்பட்டுள்ளேன். என் சொல்லை தட்டாத பி டி ஆர் எனது அறிவுரையையும் ஆழத்தையும் நிச்சயம் புரிந்து கொள்வார் என நம்புகிறேன். இந்த நூலில் பிடிஆரை பற்றி மட்டுமல்லாமல் நீதி கட்சியின் வரலாறையும் நீதி கட்சியின் செயல்பாடுகளையும் தலைவர்கள் பற்றியும் அறிய முடியும் என்று பேசினார். முன்னதாக நேற்று சட்டசபையில் மானிய கோரிக்கை விவாதத்தின் போது உறுப்பினர் ஒருவரின் கேள்விக்கு பதில் அளிக்கையில் டைடல் பூங்கா, நியோ டைடல் பூங்கா ஆகியவை தொழில்துறையின் கீழ்தான் செயல்படுகின்றன. யாரிடம் நிதியும் திறனும் அதிகாரமும் இருக்கிறதோ அவரிடம் கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள், அவர்கள் செய்து கொடுப்பார்கள் என்று பேசியிருந்தார்.